அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒருத்தர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறார். மெனு கார்டை பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு ஆர்டர் கொடுக்குறாரு. ஆர்டர் கொடுத்து சுமார் ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஆண்களும் பெண்களுமா ஒரு பத்து பேர் வர்றாங்க. வந்தும் கேலியும் கும்மாளமுமா மகிழ்ச்சியாக அந்த இடம் போகுது. அவங்க ஆர்டர் பண்ணின உணவு அவங்களுக்கு வந்துடுது. வந்தோடனையும் அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு இந்த ஹோட்டலில் எல்லாரையும் தெரியும், அதனால தான் எனக்கு சீக்கிரமாக என்னோடய ஆர்டர் வந்துருச்சு. நான் ஒரு பெக்கர் மாதிரி நான் இந்த இடத்துல வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிறார். அதை கேட்டோன்னையும் இந்த முதல்ல வந்து ஆர்டர் கொடுத்தாரு இல்லைங்களா, அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி அவமானமாகவும் போயிடுது, பொறுமையும் போயிடுது. உடனே வெயிட்டரை கூப்பிட்டு தன்னுடைய ஆர்டரை கேன்சல் பண்ணலான்னு யோசிச்சுட்டு வெயிட்டரை கூப்பிட்றாரு. அப்போ அந்த வெயிட்டர் வந்து சொல்கிறாரு, சார் இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கான ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபுட் உங்களுக்கு வந்துட்டு தயாராகிட்டுருக்குது. எங்கள் ஹோட்டலுடைய சீஃப் செஃப் அதை ரெடி பண்ணிகிட்ருக்கிறாரு, தயவு செஞ்சு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்குங்கிறார். ஒரு அஞ்சு நிமிடம் கழித்து ஆறு வெயிட்டர்ஸ் வந்துட்டு இவர் ஆர்டர் பண்ணாத உணவெல்லாம் கூட கொண்டு வந்து பரிமாறுறாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன அப்படின்னு அவருக்கு புரியவே இல்லை. அந்த பக்கத்தில் இருக்கையில் இருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடா நமக்கு இந்த மாதிரி உணவெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு அவங்க அந்த பத்து பேர் சொன்னாங்க இல்லைங்களா, அவங்க யோசிக்கிறாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, விழிக்கிறாரு. அப்போது அந்த ஹோட்டல் வெயிட்டர் சொல்கிறாரு, உங்களுக்காக எங்களுடைய ஹோட்டல் முதலாளி ஓனர் இதை செய்ய சொன்னாருங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அவர் அந்த ஹோட்டலுக்குள்ள நுழையும் போதே அந்த ஹோட்டலுடைய அதிபர் அவரை பார்த்துட்டாரு. அவர் யாருன்னா இவருடைய பள்ளி தோழர். அவர் அந்த காலத்தில் ரொம்ப ரெண்டு பேரும் தோழமையாக இருந்தவங்க. அதை பார்த்துட்டு தன்னுடைய நண்பனுக்கு ஒரு ஸ்பெஷலான ரிச் ஃபுட்டை கொடுக்கணும்னு அவர் இதையே ஏற்பாடு பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் இருக்கட்டுங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்மளாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கல, நம்ம நினச்சது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல நேரங்களில் பொறுமையை இழந்துடுறோம். நம்மளை பார்த்து நிறைய பேர் நகைப்பாங்க, குத்தி காட்டுவாங்க, கடவுள் தனக்கு மட்டும்தான் செல்வமும் மகிழ்ச்சியும் கொடுக்கறதா சொல்லுவாங்க. நான் தான் நல்லவன், நான் எல்லாமே நல்லது பண்ணுறேன், நான் நல்லது நினைக்கிறேன், அதனால் எனக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு ஒரு மாதிரி நம்மளை இந்த அவங்களுடைய தேவையில்லாத வார்த்தைகள்னால நம்மளை குத்தி கிழிப்பாங்க. ஆனாலும் அந்த இடத்துலலாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா நம்மளுடைய ஓனர், இந்த உலகத்துக்கே ஓனர் அந்த கடவுள் தான். கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக தரமான நல்ல ஒரு உணவு கொடுக்கணும்னு தான் உங்களை காக்க வைக்கிறார். அதனால் நமக்கான அந்த உணவு வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நம்மளுடைய கடமைகளை மட்டும் சரிவர செஞ்சுட்டு காத்திருப்போங்க. கண்டிப்பாக நம்மளை கேலி செஞ்சவங்கெல்லாம் கூட வாயடிச்சு போயிடுற மாதிரி நமக்கான ரிச் ஃபுட் கண்டிப்பாக கடவுள் நமக்கு அனுப்பி வைப்பாருங்க. சரிங்களா? நமக்கான நாள் நிச்சயம் வந்தே தீரும். தோழமைகளே, மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.